Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ இவ்வளவு நாளாக ஒரு நபரிடம் பேச வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நபரே உன்னிடம் வந்து பேசப் போகிறார். இதுவரை பேசமாட்டாரா என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். உன் ஏக்கங்கள் இதோ முடிவடைந்து விட்டது. உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. உன் ஏக்கத்திற்கு நான் முடிவு கட்டிவிட்டேன். அவரே உன்னிடம் வந்து பேசப் போகிறார். என் குழந்தைகளின் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு அவரே தேடி வரப்போகிறார். உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு இதோ வந்துவிட்டார். நீ நினைத்தாய் அல்லவா, நாம் உண்மையாக இருந்தே என்ன பிரயோஜனம் என்று, பின் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று சில நேரங்களில் என்ன செய்வது என்று அறியாது புரியாமல் செய்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது என்ன செய்தோம் என்றே அவர்களுக்கு தெரியாது. காலம் கடந்த பிறகுதான் யோசிப்பார்கள், நாம் செய்தது தவறுதான் என்று. ஐயோ, நாம் தவறு செய்து விட்டோமே என்று அப்பொழுது வருந்துவார்கள். அதற்குரிய நேரம்தான் இப்பொழுது வந்துவிட்டது. இதோ உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் பேச ஓடோடி வரப்போகிறார். அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீயோ அதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் குழந்தையின் முகத்தில் ஆனந்தத்தை பார்க்க நானும் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன். ஒருவருக்கு எவ்வளவு தான் பிரச்சனைகள் வந்தாலும் நாம் என்றுமே தரம் தாழ்ந்து மட்டுமே போய்விடக்கூடாது. ஆனால் அந்த இடத்தில் நம்மேல் தவறு இருந்தால் மட்டும் நாம் மன்னிப்பு கேட்பது மட்டும் தவறு இல்லை. அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்வது தவறு என்று புரிந்து கொண்டு அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு ஏற்றுக்கொள்ளும்படியும் கேட்கப் போகிறார்கள். நீ இதற்குத்தானே ஒவ்வொரு நாளாக காத்திருந்தாய். ஒவ்வொரு நொடியும் இதை என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இதற்காக எத்தனை நாட்கள் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறாய். தூக்கம் இல்லாமல் என் குழந்தை அழுவதை என்னால் தாங்க முடியவில்லை. ஆகையால் தான் என் குழந்தைகளின் ஆசையை நிறைவேற்ற ஓடோடி வந்துவிட்டேன். இனியேனும் நான் கொடுத்த வாக்கில் இருந்து பின்வாங்க மாட்டேன். அதை உன்னிடம் உடனடியாக செய்து முடிப்பேன். என் முதல் கடமை இது. என் சத்திய பிரமாணமும் கூட இது. என் குழந்தைகள் அழுவதை இனியேனும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீயும் அவரிடம் பேச வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா?
அதுபோலதான் அவர்களும் உன்னிடம் பேச வேண்டும் என்று இவ்வளவு நாளாக ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர் செய்தது தவறு என்று தெரிந்தவுடன் மன்னிப்பு கேட்கவும் இதோ துணிந்து விட்டார். உன் உண்மையான அன்பு என்றுமே தோற்று போகாது என்று. என் குழந்தைகளின் மகிழ்ச்சியாக நான் என்றுமே பாடுபட்டு கொண்டே இருப்பேன். நீ நடந்ததை பற்றி கவலைப்படாதே. இனி நடக்க இருப்பது உனக்கு எல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும். நன்மையை மட்டும்தான் உன் சாயப்பா நான் செய்ய போகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.